எதற்காக நடத்தினார்கள் என்றால் பிற்காலத்தில் நாம் நமக்கு உதவ வேண்டும் என்பதற்காக.
நீ எடு.
கலை வளர்ந்த நமது கிராமத்திலே இந்த 7 கன்னி மாதர்கள் யாருடைய அம்சத்தை பெற்று எப்படி 7 சப்த மாதர்களாக விளங்குகிறார்கள், 7 கன்னிகளாக உற்பணம் செய்கிறார்கள். அம்மா, ஆசான பீடத்திலே ஆதிபரா சக்தியாக அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது உன் உடம்பில் இருந்து ஒரு பிண்டத்தை பிரித்தெடுக்க வேண்டும். முதலாக முனிவர் சாபம் கொடுத்தது யாருக்கு?
உமா மகேஸ்வரனுக்கு.
அந்த மகேஸ்வரனுக்கு. அந்த மகேஸ்வரன் இடபாகத்தில் அமையவள் நீதானே. ஆகையால் அந்த மகேசன் சக்தியெல்லாம் ஒன்றாக திரட்டி ஒரு பிண்டமாக உருவாக்கம் செய்ய வேண்டும் தாயே.
அப்படியா?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் சக்தி. முதலாவதாக உன் உடம்பில் இருந்து சிவனாக விளங்கக்கூடிய அந்த மகேசன் அம்சத்தை கொண்டு ஒரு பிண்டத்தை உற்பணம் செய்திருக்கிறார். மகேசன் அம்சத்தை பெற்ற இந்த உயிரானது மகேஸ்வரி. மகேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் ஓம். உமையவளே, இரண்டாவதாக உனக்கு ஆபத்து என்றால் ஓடி வந்து காப்பாற்றுவது யார்?
இரண்டாவதாக என்னுடைய அண்ணன்.
<laughs> உன்னுடைய அண்ணன் வைகுந்தவாசன், ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன், காக்கும் கடவுள் உன் அண்ணன் கண்ணன். அதர்மங்களை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் உன் அண்ணன். ஒரு சமயத்திலே சோழிதாபுரி ஆளக்கூடிய இரணியன் தம்பி இரணியாச்சுதன் இந்த பூமியை பாயாக சுருட்டினான். பூமாதேவியை சிறைப்பிடிக்க வேண்டும் என்பதற்காக பூமாதேவியை சிறைப்பிடித்து
வேணுமண்ணா
ஓடி ஒளிந்து கொண்டான். மாயவனிடத்திலே அந்த நாராயணனிடத்திலே சமர் செய்ய முடியாமல் ஆழி என்றும் சமுத்திரத்திலே நரகலாலே கோட்டை கட்டி அந்த நரகள் உள்ளே பதுங்கிக் கொண்டான். அப்பொழுது என்ன நடந்தது? நரகளை கலைக்கக்கூடிய வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து உனது அண்ணனாகிய கண்ணன் அந்த நரகளை தின்று அந்த இரணியாட்சிதரை வதம் செய்தார். இந்த பூமியை காத்து தந்தார். வராக அவதாரத்திலே அந்த அண்ணனை மனதில் நினைத்துக் கொண்டு சாபம் கொடுத்தவுடன் எப்படி அன்று உலகை காத்தாரோ அது போன்று இந்த உலகம் மீண்டும் இயங்க வேண்டும் என்பதை நினைத்து உன் அண்ணனின் அம்சத்தை இதில் ஐக்கியம் செய்ய வேண்டும்.
நினைத்துக் கொண்டு
நாராயணகரி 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 கோவிந்தா.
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 கோவிந்தா கோவிந்தா நாராயணகரி கோவிந்தா. ஓ உமையவளே.
சுவாமி.
தாயே, இரண்டாவதாக உனது அங்கத்தில் இருந்து உனது அண்ணனாக விளங்கக்கூடிய கண்ணன் வராக மூர்த்தியாக நின்று எப்படி இந்த பூமியை காத்தாரோ அவர் அம்சத்தை கொண்டு இரண்டாவது நீ படைத்த உருவமானது பிண்டமானது வராகி, வீர வராகி, வீர வராகி. அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அடுத்ததாக
அடுத்ததாக
உன் அண்ணனுக்கு எத்தனை மனைவிமார்கள்?
மூன்று மனைவிமார்கள்.
மூன்று மனைவிமார்கள். என்னென்ன? ஸ்ரீதேவி,
ஸ்ரீதேவி, பூதேவி, மூதேவி.
மூதேவி. இந்த பட்டுங்கத்தெல்லாம் மூதேவி. ஸ்ரீதேவி.
டேய்.
நாடகம்.
தண்ணி தண்ணியை தான் ஊற்ற சொல்லுவாங்க.
ஸ்ரீதேவி லட்சுமி, பூதேவி பூமாதேவி, மூதேவி. ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் உழைச்சாலும் தூக்கம் இருக்கணும். தூக்கம் இல்லாத யாரால இருக்க முடியுமா? அப்பேற்பட்ட தூக்கம் மனைவியாக ஏற்கொண்டதே உனது அண்ணன் ஆகிய கண்ணன் தான். எதற்காக தெரியுமா அந்த மூதேவி?
எதற்காக?
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த மூதேவியை மணைந்து கொண்டார். காக்கும் கடவுள் அல்லவா? ஆனா நாம் செய்யக்கூடிய இந்த வேள்வியிலே மூதேவி வேணாம், ஸ்ரீதேவி இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆகையால் மகா பிரசண்ட வேள்வி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரன் செய்தான். அந்த மகா பிரசண்ட வேள்வி செய்வதற்கு பதிலாக சிவன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காக மகா யாகம் நடத்துகிறோம். உயிர்களை உட்பணம் செய்கின்றோம். ஸ்ரீதேவியின் கடாட்சம் இருக்க வேண்டும். ஆகையால் உன் அண்ணன் மார்பிலே குடிகொண்டிருக்கக்கூடிய லட்சுமி, அந்த லட்சுமி அம்சத்தை உருவாக்கம் செய்து கொள். ஓம் சக்தி. அம்மா அம்மா காஞ்சி காமாட்சி, அம்மம்மா மதுரை மீனாட்சி.
காஞ்சி காமாட்சி அம்மம்மா மதுரை மீனாட்சி.
காஞ்சி காமாட்சி அம்மம்மா மதுரை மீனாட்சி. காசி
காசி விசாலாட்சி நீயே கண்பருகில் நாட்டி.
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓ உமையவளே. மூன்றாவதாக உன் அண்ணன் மார்பிலே குடியிருந்து கொண்டிருக்கும் லட்சுமி, லட்சுமி அம்சத்தை கொண்டு உட்புணம் செய்த இந்த உயிரானது வைஷ்ணவி. ஒய்தா ஒய்தா கோவிந்தா.
கோவிந்தா.
சபாஷ். இப்பொழுது செயலிழந்து கிடக்கிற சிவபெருமான் உயிர்களை பாதுகாக்க நாம் என்ன படைத்துக் கொண்டிருக்கிறோம்?
படைக்கும் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த பாமர மக்களை படைத்தது யார்? பிரம்மதேவன்.
ஆமா.
சதுர் வேதங்களை கரத்தில் கொண்டு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனை நினைவில் வைத்து நாம் படைப்பு தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் ரிக், யசு, சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை தத்துவமாக கொண்டு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனை மனதார நினைத்து ஒரு பிண்டமாக உருவாக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி
சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம். சத்திய லோகத்தை ஆளக்கூடிய சதுர்மறை வேதங்களை கரத்தில் கொண்டு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவன் அம்சத்தை கொண்டு படைத்த இந்த உயிரானது பிராமிணி பிராமிணி பிராமிணி.
ஓம் சக்தி
அடுத்ததாக ஐந்தாவதாக மகா முனிவர் அவரை மதிக்காமல் மகா பிரசண்ட வேள்வி செய்தது யார்?
தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன்.
தேவ இந்திரன். 33 கோடி தேவர்களுக்கும் தலைவன். ஒரு சமயத்திலே திருப்பாற்கடலை ஒரு பாண்டமாக கொண்டு, மத்தரகிரி மலையை ஒரு மத்தாக கொண்டு, வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை ஒரு பிணை கயிறாக கொண்டு 33 கோடி தேவர்கள் ஒருபுறம், 66 கோடி அசுரர்கள் ஒருபுறம் பாற்கடலிலே அமிர்தம் கடைந்தார்கள். அந்த அமிர்தம் கடையும் போது காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், பதுமநிதி, பூச்சக்கர கொடை, வெள்ளையானை, சங்கநிதி, பல ஐஸ்வர்யங்கள் தோன்றியது. 100 அசுவமேத யாகங்கள் செய்து தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்று பெயர் பெற்றிருக்கிறான். அந்த இந்திரனை நினைத்து அழகான ஒரு பிண்டத்தை அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம். ஐந்தாவதாக அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரன் அம்சத்தை கொண்டு உருவாக்கம் செய்த இந்த பிண்டமானது இந்திரன் அம்சத்தை கொண்டதால் இந்திராணி இந்திராணி இந்திரா.
அடுத்ததாக முப்பெரும் சக்திகள், இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி. அந்த ஞானா சக்தி முப்பெரும் சக்திகளை ஒன்றாக திரட்டியவன் யார் தெரியுமா? முருகப்பெருமான். ஒரு சமயத்திலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து பிறந்தவர் கிடையாது முருகக் கடவுள். ஆறு கமலத்திலே சூரர்களை சம்மாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக சிவன் நெத்தி பொட்டில் இருந்து ஆறு கமலத்தில் ஆறு ரூபமாய் பிறந்து கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்து சக்தியின் குரல் கொடுத்து சேர்த்து அழைத்ததால் கார்த்திகேயன் என்று பெயர் பெற்றவன் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் உனது மகனாக வழங்கக்கூடிய முருகப்பெருமான் சக்தியை அழகாக திரட்டி தர வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அப்பா பால் காவடி, பழ காவடி, பன்னீர் காவடி, கந்தன் மேல ஆடி வரும் புஷ்ப காவடி. அரோகரா.
புஷ்ப காவடி.
அப்பா பால் காவடி, பழ காவடி, பன்னீர் காவடி, கந்தன் மேல ஆடி வரும் புஷ்ப காவடி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முப்பெரும் சக்திகளை ஒன்றாக திரட்டி முருகனின் அம்சமாக உருவாக்கம் செய்யப்பட்ட இந்த பிண்டமானது கௌமாரி, கௌமாரி, கௌமாரி. அம்மா, ஆறு பிண்டங்களை படைத்திருக்கிறார். இந்த ஆறு பிண்டங்களும் இயங்க வேண்டும் என்றால் இந்த சக்தி இல்லையே முடியாது. உமையவள் அண்டத்தை படைத்தார், இந்த பிண்டத்தை படைத்தார், அனைத்து ஜீவராசிகளையும் படைத்தார். மும்மூர்த்தி தேவர்களை படைத்தவள் நீ. ஆகையால் இந்த ஆறு சக்திகளும் இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்றால் இதற்கு முதன்மை சக்தியாக உமது சக்தி விளங்க வேண்டும். ஆகையால் அகோர ரூபம் கொண்டு உமது சக்தி பிம்பத்திலிருந்து ஆதிவர சக்தியாக உமது பிண்டத்தை இதில் இறக்கி தர வேண்டும். அம்மா, அம்மா ஓட்டம் பெருநடையா ஓடி வர தில்லையிலே.
உடம்பெரு நடையா ஒரு வேளையிலே.
ஓட்டம் பெருநடையா அம்மா ஓடி வரும் தில்லையிலே.
பெரு நடையா ஓடி வரும் வேளையிலே.
அம்மா அம்மா மானும் மாட மழுவும் மாட.
சிவகாமியா.
அம்மா மானும் மாட மழுவும் மாட.
சிவகாமியா.
அந்த மங்கை சிவகாமியாட.
மாடு மாட மழுவும்.
அந்த மங்கை சிவகாமியாட.
மாடு மாட.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா. இந்த ஆறு பிண்டத்துக்கும் முதல் சக்தியாக உமது சக்தியை வைத்து உருவாக்கிய இந்த பிண்டம் சாமுண்டி சாமுண்டி சாமுண்டி. ஐயனே,
சொல்லுமா சீடனே.
ஏழு மகாபெரும் சக்திகளை உருவாக்கி இருக்கிறோம்.
உண்மைதான்.